பத்மினி புரொடக்ஷன்ஸ் சபாஸ் மீனா என்ற முழுநீள நகைச்சுவை படத்தை எடுக்க விரும்பினார்கள். கதாநாயகனாக நடிக்க சிவாஜியிடம் பேசினார்கள். கதையை கேட்டார் சிவாஜி. அதில் நாயகன் பாத்திரத்துக்கு இணையாக படம் முழுவதும் வரும் மற்றொரு நகைச்சுவை கலந்த முக்கிய கதாபாத்திரம் ஒன்று இருந்தது. அந்த கேரக்டருக்கு சந்திரபாபுவை போட்டா ரொம்ப நல்லா இருக்கும் என்று சொன்னார் சிவாஜி. ப. நீலகண்டன் சபாஸ் மீனா படத்தின் கதை, சந்திரபாபுவின் கதாபாத்திரம், சிவாஜி சொன்ன கருத்து ஆகியவற்றை சந்திரபாபுவிடம் சொன்னார். மிஸ்டர் சிவாஜி ஒரு நல்ல பிரமாதமான ஆக்டர். சந்திரபாபு யாரையும் சார் சொல்ல மாட்டார். மிஸ்டர் போட்டு பேசுவது அவர் வழக்கம். என் திறமையை புரிஞ்சுகிட்டு இருக்கார். அதான் என்னை சிபாரிசு பண்ணியிருக்கிறார். சிவாஜி கணேசனுக்கு கொடுக்கறத விட கூட ஒரு ரூபாய் கொடுங்க என்றார் சந்திரபாபு அலட்சியமாக. இதை கேட்ட ப. நீலகண்டனுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. சிவாஜியிடம் வந்து நடந்ததை சொன்னார் அவர். அதற்கு சிவாஜி, அவன்கிட்ட விஷயம் இருக்கு. இது காமெடி படம். சில சீன்களில் அவன் நடிப்பு தான் நிற்கும். நான் தான் பார்த்து நடிக்கணும். சில சமயங்களில் இப்படித்தான் லூசுத்தனமா பேசுவான். விடுங்க என்றார் சிவாஜி. அப்படி நடிகர் திலகத்தை விட ஒரு ரூபாய் அதிகம் சம்பளம் பெற்று நடித்தார் சபாஸ் மீனா படத்தில் சந்திரபாபு.